அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். இது உங்கள் முதலும் நீ முடிவும் நீ. நம்ம சேனலில் கொடுக்குற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோக்களும் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஓய்வூதிய திட்டங்களை ஒப்பீடு பண்ண போகிறோம். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் புதிய ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். அதாவது டேப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, தமிழ்நாடு அஷ்யூர்டு பென்ஷன் ஸ்கீம். அந்த ஸ்கீம் கூட இப்போ எல்லாத்தையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். இதில் எது பெஸ்ட்டுன்ட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த ஃபஸ்ட்டு வந்து யாருக்கானதுன்னு பார்த்தீங்கன்னா, பழைய ஓய்வூதிய திட்டம், அதாவது OPSன்னு சொல்லுவாங்க, old pension scheme. அது வந்து பார்த்தீங்கன்னா 2003க்கு முன்னாடி சேர்ந்தவங்களுக்கு இந்த ஸ்கீம் வந்து அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி இப்போ 2003க்கு பிறகு பணியில் சேர்ந்தவங்களுக்கு NPSன்ற நேஷனல் பென்ஷன் ஸ்கீம், அந்த வந்து இப்போ கரண்ட்டாக இருக்கிற பென்ஷன் ஸ்கீம், அது வந்து அப்ளிகபிள் ஆகும். இப்போ புதிய ஓய்வூதிய திட்டம் பார்த்தீங்கன்னா 2003க்கு பிறகு சேர்ந்து பணியில் இருப்போருக்கு, இப்போ கரண்ட்டாக பணியில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த TAPS ஸ்கீம் வந்து அப்ளிகபிள் ஆகும். உங்களுக்கு பென்ஷன் தொகை எப்படி கணக்கீடு பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடைசி மாத அடிப்படை ஊதியத்தில் 50% வந்து பென்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து OPSல. அதே NPSல பார்த்தீங்கன்னா முதலீடு செய்த தொகை ப்ளஸ் லாபம் வந்து ஒன் டைமாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து பென்ஷன் இருக்காது, பட் ஆனால் உங்களுக்கு பல்க் அமௌண்ட் வந்து கிடைக்கும். இது வந்து மார்க்கெட்டை பேஸ் பண்ணி வந்து உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே புதிய ஓய்வூதிய திட்டத்தில் டேப்ஸில் பார்த்தீங்கன்னா அடிப்படை ஊதியத்தில் 50% வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஊழியர்களின் பங்களிப்புன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் எந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் செலுத்த தேவையில்லை. அதே நீங்கள் NPSல பார்த்தீங்கன்னா உங்களோட ஊதியத்திலேருந்து 10% வந்து பிடிச்சிக்குவாங்க. அதே மாதிரி டேப்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களோட ஊதியத்திலேருந்து 10% பிடிச்சிக்குவாங்க. ஸோ இதுதான் மேஜர் டிஃப்ரென்ஸ். இந்த பங்களிப்பு தான் பார்த்தீங்கன்னா மேஜர் டிஃப்ரென்ஸ் OPSக்கும் டேப்ஸ்க்கும். உங்கள் ஊதியத்திலேருந்து டேப்ஸில் பிடிச்சிப்பாங்க, பட் ஆனால் ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் எதுவும் பிடிக்க மாட்டாங்க. அரசோட பங்களிப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் 100% வந்து அரசு ஏற்றுக்கும். அதே மாதிரி NPSல பார்த்தீங்கன்னா 14% வந்து அரசு ஏற்றுக்கும். அதே டேப்ஸில் பார்த்தீங்கன்னா ஊழியர் பங்களிப்பு போக மீதமுள்ள தொகை வந்து அரசு ஏற்றுக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பங்குச்சந்தை சார்ந்த ஆபத்து எதுக்காவது இருக்கான்னு பார்த்தீங்கன்னா OPSக்கு எதுவுமே இல்லை. ஏற்கனவே கவர்மெண்ட் வந்து கொடுக்குற கம்ப்ளீட் பென்ஷன். அதே தற்போதைய ஓய்வூதியம், அதாவது NPSல பார்த்தீங்கன்னா இது வந்து மார்க்கெட்டை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. உங்களுக்கு நிறைய லாபம் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது, லாஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால ரிஸ்க் அதிகமாக இருக்குது. அதே டேப்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி வந்து எந்த ரிஸ்க்கும் இல்லை. இது வந்து மார்க்கெட்டை பேஸ் பண்ணி எதுவுமே இல்லை. அதனால வந்து உங்களுக்கு என்ன கவர்மெண்ட் சொல்கிறாங்களோ அது வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அகவிலைப்படி உயர்வு பார்த்தீங்கன்னா OPSல வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே NPSல வந்து உங்களுக்கு எந்த அகவிலைப்படி உயர்வும் இருக்காது. அதே டேப்ஸில் பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு 2 முறை வந்து உங்களுக்கு அகவிலைப்படி உயர்வு கிடைக்கும். மாத ஓய்வூதியம் பார்த்தீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும் OPSல. அதே NPSல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே வாழ்நாள் முழுவதும் எதுவுமே கிடைக்காது. இது வந்து உங்களுக்கு ஒரு பல்க் அமௌண்ட் தான் கிடைக்கும். NPSல கொடுக்கறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பல்க் அமௌண்ட்டாக கிடைக்கும் ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது. பட் ஆனால் மற்ற ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அண்ட் டேப்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு பென்ஷன் கிடைக்கும். அதே மாதிரி டேப்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பென்ஷன் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. குடும்ப ஓய்வூதியம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா OPSல இருக்குது, அதாவது ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது NPSல வந்து குறைந்த அளவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டேப்ஸில் பார்த்தீங்கன்னா 60% வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுதாங்க மேஜர் டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா OPS, NPS and டேப்ஸுக்கு. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.